அவர் தான் எனக்கு எல்லாமே. அவர் இருக்கார் என் கூட. தலை சுத்தல் வந்துடுச்சு, விழுந்துட்டேன்.
ம்ஹ்ஹ்ம்.
அவர் எனக்கு பயந்தார். இப்போ அவரை அனுப்பிச்சிட்டு நான் உட்காந்துருக்கேன்.
இந்த தனிமையான வாழ்க்கை, அவர் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கு உங்களுக்கு?
கொடுமை. காலையில் 4 மணிக்கு காஃபி வேணும் அவருக்கு. புக்கு இருக்கணும், டீ இருக்கணும், சிகரெட் இருக்கணும்.
அது
இந்து பொண்ணு நான், அவர் கிறிஸ்டின்னு. லவ் மேரேஜ் தான்.
ஆ.
ஆனால் வயசுலாம் கேட்கக்கூடாது. பாருங்களேன், வயசு கேட்குறாரு பாருங்க. rajini இல்லைன்னா எனக்கு நான் பண்ண மாட்டேன், முடியவே முடியாதுன்ட்டார். பிடிவாத குணம் ரொம்ப உண்டு எங்கள் வீட்டுக்காருக்கு. rajini ஃப்ரெண்டு தானே, ஆனால் அவர் தான் வந்தார் தேடிட்டு. என்ன தான் பேசினாரு என்னன்னு கேட்டேன். உனக்கு எதுக்கு?
கேவி சார் கோச்சு பாருங்க, என் பேரை சொல்ல மாட்டே நீ அப்படின்னு.
ஆமாம், நானும் பார்த்தேன்.
பிடிச்ச டைரக்டர் தமிழ்ல
மகேந்திரன் சார்.
பக்கத்து பக்கத்து வீடு.
பக்கத்து பக்கத்து வீடா?
ஆமாம், எங்கள் மாமியார் தான் kamal எல்லாம் பிரசவம் பார்த்தது. நிறைய செலவு பண்ணிட்டேன் ஆ ஊன்னு கத்தினார் அவரே. kamal தான் எல்லாம் அவர் தான் பண்ணார் பொறுப்பா.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
பேசந்தா இல்லை, தெரியும் நடிச்சாரு, அப்போவாது பேசணுன்னா தவிர.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முதல் முறையா ஒரு பேட்டி விகடனுக்காக, முதல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு.
முதல் முறையாக தான் நான் பேட்டியே கொடுக்குறேன்.
மகேந்திரன் சார் வந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நபர்.
ஆமாம்,
அவர் உங்க லைஃப்ல எவ்வளவு முக்கியமானவர்?
அவர் தான் எனக்கு எல்லாமே. எல்லாரை விட அவர் தான் எனக்கு முக்கியம்.
அவர் இறந்து இப்போ 6 வருடம் ஆக போகுது இல்லைங்களா?
ம்.
இந்த 6 வருடத்துல இந்த தனிமையான வாழ்க்கை, அவர் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கு உங்களுக்கு?
கொடுமை கொடுமையாக தான் இருக்குது. நான் என் பையன்கிட்ட என் பொண்ணுங்கிட்டையும் சொல்கிறது இல்லை. அவர் என்னை வந்து அப்படி தாங்கி அப்படி இது பண்ணார். ஏன்னா எனக்கு ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தலை சுத்தல் வந்துடுச்சு, விழுந்துட்டேன்.
ம் ம்.
காளியப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இருக்கும்போது வந்து அவர் எங்கே போனாலும் என்னை கூட்டின்னு போக ஆரம்பித்தார். தனியாக விட்டா விட ஆகிடுமோன்ட்டு. எனக்கு எல்லாமே அவர் தாங்க இந்த உலகத்தில் பிறந்ததுலேருந்து.
எதெல்லாம் மிஸ் பண்றீங்க சார் இல்லாத இந்த காலகட்டத்துல?
எல்லாமே மிஸ் பண்ணுறேங்க, எல்லாமே மிஸ் பண்ணுறேன். அவர் இல்லாதது நான் இருக்கேன், அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அவர் எனக்கு பயந்தார், இப்போ அவரை அனுப்பிச்சிட்டு நான் உட்காந்துருக்கேன்.
சார் வந்து ஆக்டிவா, அவர் இறக்குறவரைக்கும் ரொம்ப ஆக்டிவா நடிச்சிட்டு இருந்தாங்க. பொது வெளியில தொடர்ந்து பார்ப்போம் சார் நம்ம. பட் உங்களை நாங்கள் ஒரு சில இடங்கள்ல மட்டும் பார்த்துருக்கோம் பொது வெளியில சார் ஃபோட்டோஸ் அங்கங்க பார்த்துருக்கோம். மற்றபடி எங்கேயுமே நாங்கள் பார்த்ததில்லை உங்களை. அதே மாதிரி அதான் காரணமா உங்களுக்கு வெளிய வரவே அவ்வளோ பெருசா?
இல்லைங்க, அவருக்கு பிடிக்காதுங்க. இல்லை, அவசியம் இல்லையே, எதுக்கு வரணும்? இப்போ அவருக்கு முடியாமல் போகும்போது நடிக்க ஆரம்பித்த பேர் எல்லா இடத்துக்கும் போனேன் கூட. பெங்களூரு, தென்காசி, அப்புறம் அப்படி எல்லா ஒரு வாரணாசி, பேட்டைக்கு போனேன் எல்லாம்.
ம்.
மற்றபடி வெளியே வரணும்னு அவசியம் இல்லை. இது எனக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பேர பிள்ளைங்க வந்துடுச்சு, இப்படி போயிடுச்சு. இதுதான்.
ஃபுல்லாவே சார பத்தியே யோசனை, குழந்தைங்கள பத்தி யோசனை அப்படியே சரியா இருந்துச்சு உங்களுக்கு.
அதுதான் அதுதான் உண்மை. அதுதான் இன்ன வரைக்கும் அவர் தான் எனக்கு.
ஆ.
அவர் ஃபோட்டோ பெருசாக மாட்டியிருக்கேன்ல, அவர்கிட்ட பேசுவேன்.
வீட்ல. ஆமா, ஆமா.
காஃபி, ஆமாம், காலையில் காஃபி குடிக்கிறீங்களாப்பான்னு கேட்பேன்.
அப்படிங்களா? ஓ! என்ன மாரி உரையாடல் இருக்கும்?
அப்படி
டெய்லியும் அப்ப அவரோட நீங்க அந்த ஃபோட்டோ பார்த்து பேசுறதா என்ன மாரி பேசுவீங்க?
காஃபியில் ஆரம்பிப்பேன். காலையில் 4 மணிக்கு காஃபி வேணும் அவருக்கு.
ஆஹ.
அவர் இருக்கும்போது 4 மணிக்கே எழுப்புறீங்களேன்னு எனக்கு வேதனையாக இருக்கும். இப்போ எனக்கு 4 மணிக்கு நானே முழிச்சிட்றேன்.
முழிப்பு வருது.
காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்பேன். அவர் இருக்கிறபடி தாங்க இருக்குது எனக்கு.
கூட இருக்காங்க அப்படின்றது.
ஆமாம், அவர் இருக்கார் என் கூட.
அது அது என்ன மாரி ஒரு மன நிறைவ குடுக்குது உங்களுக்கு? அவரோட ஃபோட்டோ பார்த்து நம்ம காலையில பேசுறது அவரோட.
அதுதான் மனநிறைவு எனக்கு. அவர் இருக்காரு. அவர் யாரும் இல்லையே, எப்படி ஆண்டி நீங்கள் இருக்கீங்க தனியாக பள்ளிக்கரணை, இதுவாவது அப்பார்ட்மெண்ட் ஒரு ரூம், பள்ளிக்கரணை எவ்வளோ பெரிய வீடு நினச்சி பாருங்க. செட்டிநாடு ஸ்டைலில் காட்டின வீடு.
ம், ம், ம்.
அந்த வீட்டில் இருந்தேனே.
இப்ப சமீபத்தில தான் வந்திருக்கீங்க இல்லைங்களா?
இப்போதான் 3-4 மாதம் ஆச்சு.
மகேந்திரன் சாருடைய நிஜ பெயர் வந்து அலெக்சாண்டர். அவர் வந்து சினிமாக்கு அப்புறம் வந்து மாத்திக்கிட்டாங்க மகேந்திரன் சொல்லி.
ஆமாம் ஆமாம்
உங்களுடைய இயற்பெயர் வந்து கண்ணம்மா.
ஆமாம்.
அது வந்து ஜாஸ்மின் சொல்லி மாத்துனதே மகேந்திரன் சார் தான்.
எங்கள் வீட்டுக்காரர் தாங்க எனக்கு பேர் வச்சார்.
<laughs>
எல்லாமே அவர் தான் மாற்றிட்டாரு. ஆமாம்
ஒரு குழந்தையே வளர்த்திருக்காரு ஃபுல்லா கூட வச்சு.
ஆமாம் ஆமாம்.
<laughs> இந்த கல்யாண கதைய தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஒன்றும் இல்லையே, கதை ஒன்றுமே இல்லையே.
அது
இந்து பொண்ணு நான், அவர் கிறிஸ்டின்னு. அவர் தான் மாற்றினார், அவர் தான் எல்லாம் பண்ணது. மேரேஜ் போது பார்ப்பாங்கல்ல, எங்கள் மாமியார் ரொம்ப அதில் மடிசார் கட்டினா எங்கள் மாமியார் வேறு மாற்று வேறு இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எல்லாமே பண்ணாங்க.
ம், ம்.
எங்கள் மாமியார் இருந்தாங்க அப்போ, மாமியார் மாமனார் அவங்க பண்ணது. பேர் இவர் வச்சார்.
பட் இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கிளாசிக் காதல் கதை இருக்கணுமே. அது எப்படி?
அதில் ஒன்றுமே இல்லைங்க. காதல் கதை எப்படி இருக்கும்?
இல்லையா உங்களுக்குள்ள நீங்க லவ் மேரேஜ் இல்லையா உங்களோடது?
லவ் மேரேஜ் தான்.
ஆ.
ஆனால் பீச்சுக்கு போகிறது அதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் வேற.
இல்ல அது அவரோட படங்கள்லயே பெருசா சார் வந்து இந்த மாரி டூயட் சாங்லாம் வச்சதே கிடையாது இல்லைங்களா? அவரோட ஒரு தனித்துவமா, ஒரு கவித்துவமா இருக்கும் அவரோட படங்கள்ல, காதல் காட்சிகள்லாம்.
ஆமாம்.
சோ அவரோட ரியல் லைஃப் ஜோடி நீங்க.
இல்லைங்க, அவருடைய மனசு, அவர் நல்லா பிஏ படித்தவர் இல்லையா, அழப்பா காலேஜ், அமெரிக்கன் காலேஜா. நான் அவ்வளோ 9th தான் படிச்சிருக்கேன். அதனால் அதுக்கும் பெரிய, அதுக்கு பெருசு வேணும். அப்புறம் ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் ஏழை பொண்ணு, அது வச்சு அவர் கல்யாணம் பண்ணார்ல, அவருக்கு பிடிச்சிருச்சு என்னமோ பார்த்தாரு, பிடிச்சிருச்சு.
ம்ஹ்ம். சந்திப்பு எப்படி நடந்துச்சு 2 பேருக்கும்?
எங்கள் பெரியம்மா வீட்டில் தான் அவர் இருந்தார். மாடியில் கொடுத்தோன்னே இருந்தார்.
ஓ! ஓகே.
இந்த மந்தவெளியில் இருந்தார் மாடியில்.
ம்ஹ்ஹ்ம்.
அவர் லா காலேஜ் படிக்கும்போது அந்த மாடியில் இருந்தார். அப்போ தான் என் அப்பா என்னை பார்த்துருக்காரு. பார்த்ததில் அவருக்கு பிடிச்சி போய் எங்கள் பெரியம்மாட்ட கேட்டு நடந்துச்சு.
சாருடைய கண்ணம்மா நீங்க தான்.
அவர் தான் பேர் வச்சு அந்த இதெல்லாம் விட்டுடுறேன்.
கேட்டு
அவர் பேர்லேருந்து தான் இப்போ நான் தெரியிறேன் உலகத்துக்கு.
இல்லையா? ஆமா, ஆமா, ஆமா.
இல்லைங்க.
மகேந்திரனுடைய மனைவி அப்படின்றது அந்த அடையாளம்.
ஆமாம், ஜாஸ்மினா தெரியிறேன்.
ஜாஸ்மின்.
கண்ணம்மா வேணா நீங்கள் வந்து என்னை பேட்டி எடுத்துருப்பீங்களா? ஜாஸ்மின் மகேந்திரன் தான் எனக்கு.
மகேந்திரன் சார் வந்து ஒரு நிகழ்ச்சியில ஒரு வாட்டி சொல்லியிருந்தாங்க. உங்கள எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் கல்யாணத்துக்கு அப்புறமா சினிமால வந்ததுக்கு அப்புறமா வந்து எனக்கு எங்க கல்யாண நாள், என் பிள்ளைங்க என்னைக்கு பிறந்தாங்க, அவங்க என்ன படிக்கிறாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது.
தெரியாது.
வேற யாரா இருந்தாலும் இப்படி விட்டுருப்பாங்களான்னு தெரியாது. ஆனா என்னோட மனைவி வந்து நீங்க உங்களுக்கு பிடிச்சத பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என் மொத்த குடும்பத்தையும் அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க.
ஆமாம். அப்போ வந்து அவங்க தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் ஆகலை, தம்பிங்களை படிக்கிறாங்க, எல்லாம் காலேஜில் படிக்கிறானுங்க எல்லாமே.
அது ரொம்ப எமோஷனலா சொன்னாங்க.
அது என்னவோ ஒரு அந்த வயசில் ஒரு துணிச்சலுங்க. ம்.
இல்ல இந்த மாதிரி ஒரு மனைவி இருந்தா எந்த கணவனுக்குமே, எந்த ஆண்மகனுக்குமே நம்ம சாதிச்சிடலாம், என்ன வேணா பண்ணிடலான்ற ஒரு நம்பிக்கை வரும். அவ்வளவு பிடிக்குமா மகேந்திரன் சார?
கண்டிப்பாங்க. பிடிக்கும். பிடிக்காதுன்னு எப்படி நான் சொல்ல முடியும்?
இல்ல, இல்ல. இந்த மொத்த குடும்பத்தையுமே தாங்கிட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, அதுல எந்த தொந்தரவும் நான் பண்ண மாட்டேன், இது எல்லாத்தையும் உங்க சார்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
ஆ. ஆமாம். ஆமாம். சினிமா லைனை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மாதம் பிறந்தாலும் 30 பணம் வராது, உங்களுக்கே தெரியும்.
வராது. ஆமா.
என்ன செய்வோம்? என்னால் என்ன முடியுமோ அதை செய்தேன் நான், அவ்வளோதான். பணம் வரும்போது அதை நான் திருப்பிப்பேன், அவ்வளோதான்.
ஸோ பொருளாதார நெருக்கடி வரும்போது நீங்க உங்க சைட்ல இருந்துமே அதுக்கான
அவருக்கு கஷ்டம் கொடுத்ததே கிடையாதுங்க இது வரைக்கும். அவருக்கு போய் இங்கே போய் வாங்கி என் பொண்ணுங்க கல்யாணம், என் பையன் கல்யாணம்லாம் கூட அவர்கிட்ட நான் கஷ்டம் கொடுத்ததில்லை ஒன்றுமே.
தனியா சமாளிச்சிருக்கீங்க நீங்களே வந்து அவர்கிட்ட சொல்லாமலே.
ஆமாம்.
எந்த வருஷம் உங்களுக்கு திருமணம் ஆச்சு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
67 பிப்ரவரி 12.
ஆஹா ஆஹா ஆஹா, டக்குன்னு வருது சொன்ன உடனே தேதி. 67 சொல்றீங்க நீங்க. அப்போ வந்து மகேந்திரன் சார் வந்து அப்பதான் கதாசிரியரா உள்ள நுழையிற காலகட்டம் இல்லையா அது?
ஆமாம், மூலக்கதை.
மூலக்கதை.
ஆமா. இப்போதான் உள்ள நுழையிறாரு.
அப்பெல்லாம் வந்து பொதுவா இப்ப அவ்வளவு பெருசா பாக்குறது இல்ல இந்த மாதிரி சினிமாக்காரங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதெல்லாம். பட் 55 வருஷத்துக்கு முன்னாடி, 58 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து அது ரொம்ப, ஏன்னா சிவகுமார் சாரே பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, எனக்கு பொண்ணே தரல யாருமே, நான் ஹீரோ நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளவு பேர் யோசிச்சாங்கன்னு.
ஆமாம். ம்.
உங்க வீட்டுல யோசிச்சாங்களா பொண்ணு தர்றது?
அதெல்லாம் ஒன்றுமே இப்படி ஒரு புள்ள கிடைக்கணுமே. இப்படி அவர் அப்போ ரொம்ப நல்லா அப்படியே பழகுவார், எல்லாம் பேசுவார் இல்லைங்களா? அதனால் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிடுச்சு அவரை.
உங்ககிட்ட வந்து அவருக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க உடனே ஒத்துக்கிட்டீங்களா அதுக்கு?
ஆ சரி.
சரி.
ஆமாம். என்ன நீங்கள் கேட்குறீங்க, என்ன பொய்ன்னு இப்படி கேட்டேன் நான். என்னங்க என்னங்க கேட்குறீங்க, பெரியவங்களாம் இருக்காங்களே.
என்ன வயசு அப்போ உங்களுக்கு?
வயசுலாம் கேட்கக்கூடாது. ரொம்ப பாருங்களேன், வயசை கேட்குறாரு பாருங்க.
இல்லம்மா, நீங்க எதனால கேட்டேன்னா வந்துட்டு பெரியவங்களை போய் கேளுங்களேன், என்ன ஏன் கேக்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது.
ஆமாம். ஒரு 15, 4 தான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான்.
13 கூட இருக்குங்க. அப்பதான்.
<laughs> வச்சுக்கோங்க அந்த மாரி, அந்த மாரி.
அப்படி வச்சுக்கணும்.
என்ன 9வது படிச்சுட்டு இருந்தீங்களா அப்ப?
அவ்வளோதான்.
ஆ.
அது கூட பாஸ் பண்ணல. நீங்கள் வேற.
அதுக்குள்ளயே கல்யாணம் ஆயிடுச்சா? <laughs> டீனேஜ் பருவம் அது.
அவர் படிச்சிருக்காளா, பணம் இருக்கா, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா, அதெல்லாம் ஒன்றுமே பார்க்கலைங்க. அந்த குணம் பெரிய குணம் இல்லை.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இப்போ நானே பார்க்க பையனுக்கோ பொண்ணுக்கோ பார்க்கறதுன்னா, இது என்ன பார்த்துருக்கு, இது என்ன, அப்படி தானே வரும். என்ன அதெல்லாம் நினைக்கவே இல்லைங்க அவர்.
ஆமா, ஆமா.
அப்படி இது பண்ணார்.
அவர்கிட்ட கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்டிருக்கீங்களா? என்ன காரணம் உங்களுக்கு என்ன பிடிச்சதுக்குன்னு கேட்டிருக்கீங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றுமே கேட்கலைங்க அவர்கிட்ட.
இப்ப சாரோட படங்கள் எல்லாருக்குமே, அதாவது tamil cinema பார்க்குற அத்தன பேருக்குமே வந்து ரொம்ப புடிச்ச விஷயம் வந்து, ரொம்ப எதார்த்த சினிமா சார் எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து காதல் காட்சிகள் அவ்ளோ பிரமாதமா, அவ்ளோ எதார்த்தமா இருக்கும். அந்த 2 பேர பார்க்கும்போது நமக்கு அவ்ளோ நமக்கே தோணும்ல, அந்த காதல் நம்மள அறியாம வரும்னு.
ம். ஆ.
அப்படிப்பட்ட ஒருத்தரோட நிஜ லைஃப் லவ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே இருக்கும்ல. ஸோ நீங்க பொதுவா கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் உங்களுக்கான உரையாடல்?
ம் ம்.
2 பேரும் எப்படி பேசிப்பீங்க?
தெரியல பாப்பா, அப்படியெல்லாம் நடந்துக்கல. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியுது, ஆனால் அப்படிலாம் இல்லை.
கல்யாண டைம்ல வந்துட்டு இப்ப அப்பதான் வந்து அவரு மூலக்கதை அந்த மாரிலாம் சினிமாக்குள்ள வராரு இல்லையா?
ஆமாம்.
ஸோ பொருளாதாரம் வந்து எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
பொருளாதாரமே இல்லையே. அப்புறம் பொருளாதாரம் எனக்கு அதை வாங்கணும் சம்பாதிக்கணும்னு தானே ஓடிட்டுருக்காரு. வேலைக்கு போனால் தானுங்க பணம் வரும்.
நிச்சயமா.
அந்த மூடில் இருந்ததை தவிர நான் எங்களுக்கு இதெல்லாம் தோணலை.
இந்த காலகட்டத்தில வந்து அவருக்கு அப்ப இல்ல, எப்பவுமே அவருக்கு வந்து இந்த கமர்ஷியல் சினிமாக்கள் எல்லாம் பெரிய ஈடுபாடு கிடையாது அவருக்கு. எப்பவுமே இந்த மாரி படங்கள பெருசா விரும்ப மாட்டாங்க.
ஆமாம்
ஆனா அதனால தான் கொஞ்ச நாள் வந்து துக்ளக்ல போய் வேலை செஞ்சதா வந்து நாங்க படிச்சிருக்கோம், நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அங்க கூட போயிட்டு விமர்சனம் எழுதும்போது அந்த மாரி படங்கள வந்து ஸ்ட்ரெய்ட்டா வந்து முகத்துல அடிச்ச மாரி இந்த படம் சரியில்ல, அது சரியில்லன்னு அப்படிலாம் அத பத்திலாம் ஷேர் பண்ணுவாரா உங்ககிட்ட, பகிர்வாரா உங்ககிட்ட?
ஆமாம். அது எவ்வளோ பிரச்சனை பின்ன. தெரியுமே, அதெல்லாம் தெரியுமே எனக்கு, அதெல்லாம் தெரியும். இந்த படத்தையும் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அவ்வளோதான்.
நீங்க கேட்டுருக்கீங்களா? ஏன் இப்படி இப்படி ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டா இருக்கீங்க?
நான் அப்படிலாம் பேசுனது இல்லைங்க. நீங்கள்
<laughs>
அவர்கிட்ட பேசுனது இல்லை,
இந்த மாரி சினிமா சம்மந்தப்பட்டு பேச மாட்டீங்களா?
பேசுனதே இல்லை.
ஓ!
இப்போ வந்து அவர் தெரிய நடித்தார், அப்போவாது பேசுனா தவிர அப்போல்லாம் அதெல்லாம் பேசுறது சந்தர்ப்பம் அமையல அப்படி.
70கள்ல இப்ப துக்ளக்ல வந்ததுக்கு அப்புறமா இவர் அதுல போய் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுல ரொம்ப பிஸியானாங்க. அதுக்கப்புறமா ஒரு 7, 8 வருஷத்துக்கு அப்புறமா இயக்குனர் ஆயிட்டாங்க.
ம்.
தொடர்ந்து படங்கள் இயக்குனாங்க. அந்த அந்த காலகட்டம் 78ல இருந்து ஒரு 85, 86 வரைக்கும் அந்த அவர் பண்ண படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அந்த காலகட்டம்ல இருந்துச்சு.
ஆமாம்.
அப்ப எவ்வளோ நேரம் ஒதுக்க முடிஞ்சுது அவரால? அந்த 86க்கு அப்புறமா கொஞ்சம் சார் பெருசா படங்கள்லாம் பெருசா
இல்லைங்க, அவர் ஒதுக்கணுதுன்னு பார்த்தீங்கன்னா படிப்பாருங்க ரொம்ப.
ம், ம், ம்.
ஸ்டோரி புக்ஸ் தான் கையில் இருக்கும். அது படிப்பாரே தவிர மற்றபடி பேசணும் அது மாதிரி டைப் கிடையாது அவர். நல்லா படிப்பார். இருக்கிற புக்ஸ் எல்லாம் வாங்கிடுவார், படிச்சிட்டு இருப்பாரே தவிர மற்ற தேவையில்லாத பேச்சு இதெல்லாம் பேசுனதே இல்லை அவர்.
எங்கேயாவது நீங்க ரொம்ப விருப்பப்பட்ட 2 பேரும், அதாவது நீங்க அவர் நடிக்கும்போது நான் கூட போனேன். இப்ப வாரணாசி நான் போனேன், தென்காசி போனேன்.
ம்.
இப்ப ஷூட்டிங் தெறி ஷூட்டிங் நான் போனேன்னு சொன்னீங்க.
அப்போ போகலைங்க, எங்கேயுமே போகல நாங்கள்.
பசங்க ஸ்கூலுக்கு போகணும், வரணும், அவர் படிக்கணும். அப்படிதான் இருந்தார்.
அவங்கலாம் வளர்ந்து இப்ப இப்ப ஜான் சார்லாம் சொன்ன மாரி இப்ப 90கள் இருக்கும்போதே அவங்கலாம் பெரிய பெரிய பசங்களாயிட்டு இருப்பாங்க. உங்களோட மகள்கள், மகன்லாம்.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கான நேரம் கிடைச்சிருக்கும்ல 2 பேருக்குமே. இப்ப சாரும் அப்ப வந்து பெருசா படங்கள் இயக்காத காலகட்டம்.
ஆமாம்,
90கள்லலாம் சொல்றேன் நானு.
ஆமாம்.
அப்ப அப்படி
படிப்பு தான் அப்பவும் அவர். இந்த பள்ளிக்கரணைக்கு வந்த பேரு கூட படிப்பு தான். புக்ஸு இறக்கியிருக்கோம் பாருங்க நாங்கள். இங்கே எங்கே எந்த வீட்டில் வைக்கிறதுன்னு தெரியல.
தனி வீடே வைக்கணும் போல இருக்கு அதுக்கு.
ஆமாம், அவ்வளோ புக்ஸு. அதனால் வந்து ரொம்ப பேச்சு அந்த மாதிரி பிடிக்காது அவருக்கு. அவர் மாத்திரம் புக்கு படிச்சுட்டு இருப்பார். சிகரெட்டை ஊதிக்கிட்டு அதுதான் படிப்பார். டீ கொண்டாடி, டீ காஃபி கொண்டாடி, அதுதான் தவிர மற்றபடி அவர் கிடையாது.
அவருக்கு அவ்ளோ காதல் சினிமா மேல. இந்த மாரி புத்தகங்கள் மேல, வாசிப்பு மேலலாம்.
ஆ. புத்தகம் மேலே தான் ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் காதலா?
ஆமாம்.
இப்ப அவருக்கு வந்து சொன்ன மாரி வந்து அவருக்கு இப்ப உங்களுக்கு தீராத காதல் அவர் மேல. இல்லைங்களா? இப்ப அந்த காதல் அவர் மேல மட்டுமா?
ஆ, ஆ.
இல்லன்னா அவருடைய படங்கள் மேலயும் இருந்திருக்கா உங்களுக்கு?
எனக்கு அவர் மேலே தான். அதுக்கப்புறம் தான் அவர் படம்.
படங்கள்.
ஆமாம்.
சோ ரொம்ப பிடிச்ச படம் அவர் பண்ண படங்கள்ல உங்களுக்கு தோணும்.
எனக்கு mullum malarum பிடிக்கும்.
பார்த்தீங்களா வந்துருச்சு பார்த்தீங்களா? <laughs>
ஃபஸ்ட்டு படமே ரொம்ப பிடிக்கும். mullum malarum பிடிக்கும்.
முதல் படமே.
ஆமாம், அது பிடிக்கும்.
இப்ப அந்த படம் நீங்க சொல்லும்போதே, சார் வந்து அந்த புரொடியூசர் ரொம்ப வற்புறுத்தி நீங்க தான் பண்ணணும், இயக்கணும் இந்த படத்த அப்படின்னு நான் வேணு செட்டியார் அவர்கள் வந்துட்டு.
வேணு செட்டியார். ம், ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு நிர்பந்தம் தான். ஆனா வந்து அந்த படத்த அவ்ளோ சிறப்பா பண்ணி இன்னைக்கு இன்னைக்கு பல தலைமுறை கடந்தும் கூட 4 தலைமுறை தாண்டிருச்சு. கிட்டத்தட்ட 47 வருஷம் ஆகுது.
ஆமாம். ம்.
இப்பயும் பேசுறாங்க அந்த படத்த.
அந்த டயலாகும் வரும். கெட்ட பயசாருங்கிறத நான் நிறைய படத்தில் பார்க்குறேனே இப்போ தான்.
கெட்ட <laughs> அந்த படம் அவ்ளோ எப்படி சிறப்பா எடுக்க முடிஞ்சது சாரால அந்த காலகட்டம்? நீங்க அது என்னைக்கா பேசியிருக்கீங்களா?
வேணு செட்டியார் ஃப்ரீயாக விட்டுட்டாருங்க. அவர் என்னவோ நினச்சிட்டாரு, அண்ணன் தங்கச்சி கதைனா பாசமலர் மாதிரி எடுக்க போகிறாரு போல இருக்குன்ட்டு. அப்படி டைலாக் ரைட்டர் வேறு இவர் இல்லையா?
ஆமா.
அதனால் தங்கப்பதக்கம், ரிஷி மூலம் அதெல்லாம் அப்படி இருக்கிறதுனால அவர் நல்லா ஃப்ரீயாக தான் வேலை பார்த்தாரு.
தங்கப்பதக்கம் ரிஷி மூலம் கரெக்ட். செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் அந்த அந்த சாங் வந்து பேசும்போது சொல்லுவாங்க.
அது கொஞ்சம் அது வந்து அவருக்கு எடுக்க முடியாது, நிறைய செலவு பண்ணிட்டேன் ஆ ஊன்னு கத்தினார் அவரே. கத்திட்டு அப்புறம் kamal தான் பண்ணார்.
அது நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். உண்மதான் அப்படின்னா வந்து kamal சார் தான் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணி
ஆமாம், ஆமாம், ஆமாம். kamal சார் தான் பண்ணார். ஆமாம், சத்யா ஸ்டூடியோவில் இது பண்ணி எல்லாம் அவர் தான் பண்ணார் பொறுப்பாக.
அவங்க ஆனா என்னன்னா 2 பேரும் நெருக்கமான நண்பர்கள்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா 2 பேரும் சேர்ந்து பரமக்குடி.
ஊருக்காரங்கங்க, பரமக்குடியில என்னுடைய ஊருக்காரங்க, பக்கத்து பக்கத்து வீடு.
பக்கத்து பக்கத்து வீடா?
ஆமாம், எங்கள் மாமியார் தான் வந்து, எங்கள் மாமனார் தான் சாராசனுக்கெல்லாம் வாத்தியார்.
ஓகே.
அது எங்கள் மாமியார் தான் kamal எல்லாம் பிரசவம் பார்த்தது.
ஓ!
அப்படி நெருக்கம்.
ஒரு நெருக்கம் உண்டு இல்லையா?
ம். ஆமாம், ஆமாம்,
ஒரு ஊர்க்காரங்க, ஒரு பக்கத்து பக்கத்து வீடுன்னு சொல்லும்போது. ஆனா அவங்க 2 பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்னு கேள்விப்பட்டிருக்கோம். kamal சாரும், mahendran சாருமே.
ஆமாம்.
ஆனா எந்த படத்திலயுமே நடிச்சது இல்ல. அவரோட கதை வசனத்துல நடிச்சிருக்காரு kamal சாரு.
அமையல. மீண்டும் கோகிலான்னு ஒரு இது அமைஞ்சுது. அப்புறம் ஏதோ அது சரியாக அமையல, ஏன்னு தெரியல. ம்.
இந்த பக்கம் வரும்போது rajini சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் ஒரு ஒரு ஆழமான நட்பு. அது நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கிறோம் நம்ம.
அது பயங்கர நட்பு அது. அது நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போதே சீதாம்மா காலனிலே வருவார் அவர்.
ஓகே.
பிள்ளையார் இது முருகன் கோயிலுக்கு போயிட்டு நேராக வருவார் வீட்டுக்கு. அப்புறம் பழக்கம்.
அந்த படம் வந்து நாங்க கேள்விப்பட்ட விஷயங்கள் தான் எல்லாமே பேசுறோம். உங்களுக்கு நீங்க இருந்தனால உங்களுக்கு தெரியும். rajini இந்த படத்துல வேண்டாம், அவர் வில்லனா நடிச்சிட்டு இருக்கிறாரு அவரு. அப்ப மகேந்திரன் சார் வந்து rajini சார் rajini இல்லைன்னா இந்த படமே நான் டைரக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆணித்தரமா இருந்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக எனக்கு தெரியும்.
அப்படிங்களா? என்ன என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா அந்த காலகட்டத்துல?
ஆமாம்,
அப்ப
அவர் என்னவோ வேண்டான்ட்டார் வேணு செட்டியார் தான். நம்மெல்லாம் புது டைரக்டர் இல்லையா, ஃபஸ்ட்டு என்ன சொல்ல முடியும்?
ஃபர்ஸ்ட் படம்
இல்லைண்ணே எனக்கு rajini இல்லைன்னா எனக்கு நான் பண்ண மாட்டேன், இன்னொரு தடவை பண்ணிக்கிறேன், அடுத்த தடவை. முடியவே பிடிவாத குணங்க ரொம்ப உண்டு எங்கள் வீட்டுக்காருக்கு, முடியவே முடியாதுன்ட்டார்.
rajini சார் தான் வேணுன்றதுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா மகேந்திரன் சார்?
இந்த கேரக்டர் அவர் பண்ணனா நல்லா இருக்கும்னு நினச்சிருக்காரு இல்லையா? rajini இன்னும் நான் பண்ணணும், கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன்.
ஒரு ஒரு
இந்த கண்ணிலேயே ஒரு பவர் இருக்கும்னுவார்.
நிச்சயமா நிச்சயமா. டைரக்டர்ஸ் பார்ட்டின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது 15 இயர்ஸ் முன்னாடி.
ம்.
அப்போ வந்து பாலச்சந்தர் சார் வந்து கேட்டிருப்பாங்க rajini சார் கிட்ட, உனக்கு பிடிச்ச டைரக்டர் யாருன்னு. டக்குன்னு ஒரு மகேந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு வாயிலிருந்து வரும்.
ஆமாம், நானும் பார்த்தேன். இங்கே வந்துட்டோம், இந்த வீட்டுக்கு வந்துட்டோம்.
கேபி சார் கோச் இங்க வந்து கேபி சார் கோச்சு பாருங்க, என் பேரை சொல்ல மாட்டேன் நீ அப்படின்னு.
ஆமாம், அவர் எதிர்பார்த்துருக்கு, அவருக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டு.
தொடர்ந்து வீட்டுக்கு வருவாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம், அடிக்கடிக்கு வந்து போறதுன்னு.
ஆமாம்,
எப்படிப்பட்ட நட்பு அவங்க ரெண்டு பேருக்கும்?
ஃப்ரெண்ட்ஸு எப்படி பழகுவீங்க நீங்கள்? வீட்டுக்கு போகிறீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கபடி அப்படிதான், மற்றபடியே ஒன்றுமே இல்லை. வருவார் பிள்ளை முருகன் கோயிலுக்கு போயிட்டு நேராக இங்கே தான் வருவார். காலையில் வந்துட்டு டிஃபன் சாப்பிட்டு புறப்பட்டு போவாங்க, அவ்வளோதான்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு சார் இயக்கத்துல வந்து அதிக படங்கள் நடிச்சது சரத்பாபு சார் நடிச்சிருக்காங்க நிறைய படங்கள்ல.
ஆமாம்.
அவருக்கு அடுத்து rajini சார் 3 படம் நடிச்சிருக்கிறாரு இல்லைங்களா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
முள்ளும் மலரும், ஜானி, கை கொடுக்கும் கை.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங். அதனால தான் கடைசி நடிகரானதுக்கு அப்புறம் கூட பேட்டையில 2 பேரும் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க.
ஆமாம்.
ஒரு போட்டோ ரொம்ப பிரபலம், 2 பேரும் தோள் மேல தோள் கை போட்டு ஒரு போட்டோ.
கேரளாவில் உட்காந்துருக்காரு இவர். இவருவே போக மாட்டாருங்க, இங்கே யார்கிட்டையும் போய் பேச மாட்டார். rajini ஃப்ரெண்டு தானே. ஆனால் அவர் வந்து அவர் தான் வந்தார் தேடிக்கிட்டு.
rajini சார் வந்தாரா மகேந்திரன் சார் தேடி?
rajini சார் தான் வந்து அப்படியே வந்து பார்த்துட்டு என்ன ஒரு சிகரெட் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு, rajini சார் வராருன்னு அங்கே பக்கத்தில் மேக்கப் பையன் சொல்லியிருக்காப்புல. அப்புறம் உள்ளே வந்தார். அப்படி தான் தவிர இவராக போக மாட்டார், இவர் பேச மாட்டார்.
அவர் வந்து 70களிலிருந்தே உங்க வீட்டுக்கு வர்றதாகட்டும், இப்ப கடைசியா பேட்டை ஷூட்டிங்ல கூட ஒன்னா மீட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, என்ன பேசிப்பாங்கன்னு எப்பயா சார் உங்ககிட்ட சொல்லுவார் அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா?
இல்லைங்க, சொல்ல மாட்டாருங்க. அவர் ஃப்ரெண்டு பேச சொல்ல மாட்டார். ஒன்றும் இல்லை, பேட்டைக்கு வாரணாசி போனேன். அங்கே வந்து ரொம்ப நேரம் பேசினாங்க ரெண்டு பேரும். போயிட்டு பேர் நான் ஹோட்டலில் ரூம் போயிட்டேன். பார்த்தா என்ன தான் பேசினாரு என்னன்னு கேட்டேன். உனக்கு எதுக்கு சொல்லவே மாட்டார்.
சொல்லவே இல்லை.
இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிட்டாங்க என்ன இதுங்கிறது எனக்கு தெரியாது, சொல்லவும் மாட்டார்.
அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க? rajini சார் ஆனா இப்ப உங்க வீட்டுக்கு வரும்போது உங்களோட எப்படி இருக்கும் பேசுவார்?
நம்ம வாங்க அவ்வளோதானே, அவ்வளோதான், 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 உள்ளே போயிடணும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அத தாண்டி எதுவும் டீ, காஃபி சாப்பிட ஏதாவது குடுக்கறதோட சரி.
ம். மற்றபடி அவர் ஒரு வார்த்தை இது வரைக்கும் பேசுனதில்லை. யாரை பற்றியும் பேச மாட்டார். அவருக்கு பிடிக்கவும் பிடிக்காதுங்க. அது நான் கேட்கக்கூடாது, நான் கேட்டதும் இல்லை.
தனியா வச்சிருக்காரு சொல்லலாமா? சினிமா வாழ்க்கை தனி, குடும்ப வாழ்க்கை தனி அப்படி அப்படி இருந்திருக்கிறாரா அவரு? சினிமா சம்மந்தப்பட்டது தனி, குடும்பம் 2த்தையும் ஒண்ணா சேர்த்தது கிடையாது அவர் எப்பவும் சேர்த்தது இல்ல.
இல்லை இல்லை, வீடு வீடுல இருக்கணும், அவ்வளோதான். ம்.
இடையில பேசும்போது அத்தான் அப்படின்னீங்க இப்ப. பேச்சுல வந்தது இப்ப. அப்படிதான் கூப்பிடுவீங்களா சார?
ஆமாம் ஆமாம்.
இது இது கல்யாணத்துக்கு முன்னாடியா? இல்ல எப்ப இருந்து ஆரம்பிச்சது?
கல்யாணத்துக்கு முன்னாடியா?
கா இல்ல நான் கேட்க வந்தது காதல்ன்னு இருந்துச்சுல்ல.
அப்புறம் தான்.
அப்பயே கூப்பிடுவீங்களான்னு கேட்க வந்தேன்.
அப்போ எப்போ அப்போ போய் எப்படி அத்தான் சொல்லி எங்கள் மாமியார் தானே சொல்லி கொடுத்தாங்க.
அப்படியே.
நான் கேட்டேன், அம்மா எப்படின்னா கூப்பிடணும் அவரை, என்ன மாமா கூப்பிடணுமா என்ன அத்தான் கூப்பிடு அப்படின்னாங்க.
ஓ! அப்படி ஆரம்பிச்சதா?
ஆமாம்.
இல்ல, இல்ல. ஏன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே!
இல்லை இல்லை, அப்போ போய் எப்படிங்க அவரை போய் அத்தான் கூப்பிட முடியாது, மாமாவும் கூப்பிட முடியாதுங்க.
ஒருவேள அப்பயே புடிச்சு கூப்பிட்டீங்களா?
ம்.
ஏதாவது ஒரு மொற சொல்லி கூப்பிட்டுருப்பீங்கல்ல. அதனால தான் கேட்டேன் நானு.
இல்லை.
இல்ல எதுவும் இல்ல. வாங்க போங்க அப்படிதான் இருந்திருக்கு.
ம். அவ்வளோதான், வாங்க போங்க தான். ம்.
கல்யாணத்துக்கு அப்புறமா தான் இந்த அத்தான் ஆரம்பிச்சது.
ஆமாம், அத்தான்.
எப்பவுமே அத்தான் தான் வாயிலருந்து வரும் வந்தாலே.
ஆமாம், அத்தான் தான் வாயில.
சார் என்ன செல்லமா உங்கள கூப்பிடுவாரு?
கண்ணான்னு கூப்பிடுவார். கண்ணம்மாவை சுருக்கி கண்ணா.
கண்ணா.
ம்.
எப்பவுமே கண்ணான்னு தான் வருமா?
ஆமாம். குரல் கொடுக்கறது அது கொடுக்கறது இல்லை, கடைசி வரைக்கும் அது கண்ணா. அவர் தான் கூப்பிட்டார் என்ன, அவரோட போயிடுச்சு அந்த கண்ணா.
இல்லையே நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப கூட டெய்லி ஃபோட்டோ பார்த்து பேசுறேன்னு. அப்ப அது கேட்கும் அங்க இல்ல? உங்ககிட்ட இருந்து கேட்கும் இல்லையா? என்ன கண்ணா காஃபி குடு. அதனால தான் நீங்க எழுந்து வந்து கேட்கிறீங்க காஃபி வேணுமான்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான். அது நானா பைத்தியம் மாதிரி பேசிக்கிறது.
சொல்லாதீங்க அது. நீங்க சொன்னீங்களே என் கூட இருக்கிறாருன்னு.
ம்.
அதனால தான் நீங்க பாருங்க 58 வருஷம்னு சொல்றீங்க நீங்க. இப்ப இந்த 6 வருஷத்தையும் ஒண்ணா சேர்த்து தான் சொல்றீங்க நீங்க. அவர் கூட இருக்கிறதா நினைச்சு தான் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இல்லையா? rajini சார் இல்லாம வேற யாரெல்லாம் வந்து சாருக்கு பழக்கம், நெருக்கம், வீட்டுக்கு வர்றது? இப்ப நீங்க kamal சார் வந்து ஒரே ஊர்க்காரங்க, ஒரே பக்கத்து வீடுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
kamal சார் வருவாங்களா வீட்டுக்கு அப்படி? இல்ல அந்த மாதிரி பழக்கம் உண்டா?
அங்கே ராஜாண்டாமலபுரத்தில் இருக்கும்போது வந்ததுங்க.
இருக்கும்போது.
இங்கே பள்ளிக்கரணை எல்லாம் வந்ததில்லை.
இங்க.
நடிக்க ஆரம்பித்த பேர் பேசியிருக்காங்க, எல்லாமே ஃபோனில் பேசியிருக்காங்க, எல்லாமே வந்ததில்லை.
சொல்றீங்க.
சரத்பாபு அது பக்கத்தில் தானே வீடு, அவர் வருவார்.
அவர் ரொம்ப நெருக்கமா?
ஆமாம், வருவார் போவார். பக்கத்தில் தான் இருந்தார். ராஜாண்டம்ல பக்கம் தான் அவர் இருந்தார். அப்போ வருவார். எல்லா படத்துலையும் இருப்பார் அவர்.
ஏன்னா அவரு அதுதான் சொல்ல வந்தேன். அவரும் அவர சந்திக்கும்போது சொன்னது அதுதான் வந்து அவருக்கு ரொம்ப புடிச்ச ஒரு இயக்குனர். மகேந்திரன் சாருக்கும் ரொம்ப பிடிக்கும் என்ன. அதனால தொடர்ந்து என்ன நடிக்க வச்சுட்டே இருந்தாரு அவரோட படங்கள்ல அப்படின்னு சொன்னாரு அவரு.
ஆ.
வேற இயக்குனர்கள் அப்படி ஏதாவது நண்பர் வட்டாரம்னா மகேந்திரன் சாருக்கு யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு?
இவர் போனதே இல்லை, அவங்க போகவே மாட்டார், போகவே மாட்டார்.
எங்கேயுமே போமாட்டாங்க.
ஏன் அவங்க வீட்டுக்கு போகணும், இவங்க வீட்டுக்கு கல்யாணம் காட்டுக்கு போனால் கூட எங்கள் உறவில் இருந்தார். ரிசப்ஷன் அட்டன் பண்ணுவார், சாப்பிட கூட மாட்டார், வீட்டுக்கு வந்துடுவார்.
இல்லையா?
அப்படி டைப் அவர்.
வீட்ல இருக்கணும்னு ரொம்ப பிடிக்கும். வீட்ல இருக்கிறது தான் பிடிக்குமா ரொம்ப?
வீட்டில் தான் இருக்கணும் அவருக்கு.
ஒரு புக் இருக்கணும் கையில, வீட்ல இருக்கணும்.
கையில் புக்கு இருக்கணும், டீ இருக்கணும், சிகரெட் இருக்கணும். அதுதான் தவிர மற்றபடி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், அங்கே போகிறேன் அந்த மாதிரி இப்படி இல்லைங்க அவர்.